ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் Weekly Undiyal Saving Plan-2024 தான் பார்க்க போகிறோம். வாரம் நம்ம உண்டியல் சேமிப்பு எப்படி பண்ணலாம், எவ்வளோ அமௌண்ட்டு எடுத்து வைக்கலான்னு பார்க்க போகிறோம். வாரம் 25 ரூபாவை நீங்கள் இந்த மெத்தடில் எடுத்து வச்சிங்கன்னா 22,500 ரூபாய் வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் நிறைய savings video, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடுகளில் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நிலையில்லாத வேலை தான் இருக்குது. அவங்க எல்லாருமே வந்து எப்படி சேவ் பண்ணணும்னு தெரியாமல் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம கேட்டோம்னா சேவிங்ஸ் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வேலையே எங்களுக்கு பர்மனெண்ட்டாக இல்லை, இதில் எப்படி சேவ் பண்ணுறதுன்னு கேட்பாங்க. இது மாதிரி சூழ்நிலையில் இருக்கவங்க நம்ம வந்து டீ, டிஃபன் இதெல்லாம் வந்து வெளியில் போய் ஹோட்டலில் சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடும் பொழுது அந்த அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அந்த குறைவான அமௌண்ட்டை நம்ம சேவ் பண்ணாவே, அதாவது 25 ரூபாவை நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் சேவ் பண்ணாவே 22,500 ரூபாய் வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். இது மாதிரி ஒரு டேப்லெட் காலம் போட்டுக்கணும். இது வேறு ஒன்றும் இல்லை, ஒரு மாதத்துடைய கேலண்டர் தான். நம்ம வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரே ஷீட்டில் ஒரு மாதம் முழுவதும் இருக்கிற கேலண்டர் இருக்கும், அல்லது வந்து 2 மாதமும் சேர்ந்த மாதிரியும் கேலண்டர் இருக்கும். அது மாதிரி கேலண்டரை நம்ம இந்த சேவிங்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். நான் வந்து அந்த கேலண்டரை ட்ரா பண்ணி வச்சுருக்கேன் இந்த ஜனவரி மாதத்துடையது. ஏன்னா நம்ம வார சேமிப்பு பண்ணுறோம். வார சேமிப்புனா நம்ம எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படின்னா அதுக்காக வந்து இந்த டேப்லெட் காலம் போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து நிலையாக வேலை இல்லாதவங்க பார்த்திங்கன்னா ஒரு நாள் வேலை இருக்கும், ஒரு நாள் வேலை இருக்காது, ஒரு வாரம் வேலை இருக்கும், இன்னொரு வாரம் வேலை இருக்காது. அப்படி இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தினமும் சேவிங்ஸ் எடுத்து வைக்கணும், அல்லது வந்து வாரத்தில் ஒரு முறை ஒரு பெரிய அமௌண்ட்டை சேவிங்ஸாக எடுத்து வைக்கணுன்னா முடியாது. அப்படி நம்மளுக்கு பர்மனெண்ட்டாக வேலை இல்லைனாலும் ஒரு சின்ன சேவிங்ஸு பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்மளுக்கு வந்து ஒரு சிறிய அமௌண்ட்டு சேவிங்ஸாக இருந்தால் தான் ஒரு உடம்பு சரியில்லைனாலும் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கோ, அல்லது நம்ம குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு, அல்லது வந்து ஒரு சின்ன சின்ன ஆசைகள்லாம் நிறைவேற்றிக்கிறதுக்கு நம்ம கையில் ஒரு சிறிய அமௌண்ட்டு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தேவைப்படுது. அப்படி நிலையாக வேலை இல்லைனாலும் நம்ம ஒரு சிறிய அமௌண்ட்டு, அதாவது 25 ரூபாவை நம்ம வந்து வாரமான எடுத்து வைக்கும் பொழுது நம்மளால் 22,500 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இப்போ இது மாதிரி நம்ம ஒரு டேப்லெட் காலம் போட்டுக்கலாம், அல்லது நம்ம வீடுகளில் இருக்கிற கேலண்டரை யூஸ் பண்ணி நம்ம எப்படி வாரமான இந்த 25 ரூபாவை எடுத்து வச்சு 22,500 ரூபாய் சேவ் பண்ண முடியும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
வாரமானா 25 ரூபாவை நம்ம எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த டேப்லெட் காலத்தில் மொத்தம் பார்த்திங்கன்னா 5 வாரம் இருக்கும். ஒவ்வொரு மாதத்துலேயும் 5 வாரம் இருக்கும். அந்த 5 வாரமும் நம்ம 25 ரூபாவை எடுத்து வைக்கணும். ஏன்னா வந்து நம்ம சேவ் பண்ணுறதே ஒரு சிறிய அமௌண்ட்டு தான். அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம ஒரு வாரம் தவறாமல் எடுத்து வச்சா தான் அதை பெரிய அமௌண்ட்டாக மாற்ற முடியும். நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு இந்த ஜனவரி மாதத்துக்கு போட்டிருக்கேன். நீங்கள் ஜனவரி மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க, 52 வாரமும் சேவ் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் ப்ரீவியஸ் 2 வாரத்துக்கான அமௌண்ட்டையும் எடுத்து வச்சு மூணாவது வாரம் இந்த வாரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். உங்களாலே வந்து 22,500 ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இப்போ வந்து நம்ம முதல் வாரம் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா 25 ரூபாய் அப்படியே எடுத்து வைக்கணும். ரெண்டாவது வாரம்னா அந்த 25 ரூபாவை டபுளாக எடுத்து வைக்கணும். 2 × 25 50 ரூபாவை எடுத்து வைக்கணும். மூணாவது வாரம் வந்து 75 ரூபாய் எடுத்து வைக்கணும். நாலாவது வாரம் நம்ம 100 ரூபாய் எடுத்து வைக்கணும். அஞ்சாவது வாரம் 125 ரூபாய். 25 ரூபாவை ஒவ்வொரு வாரத்தோடும் மல்டிபிள் பண்ணி நம்ம வார இறுதியில் அமௌண்ட்டாக எடுத்து வைக்கணும். இந்த சேவிங்ஸ்க்கு பார்த்திங்கன்னா நம்ம கண்டினியூஸாக வேலைக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது. நம்மளுக்கு நிலையில்லாத வேலையாக இருந்தாலும் இந்த 25, 50, 75 இந்த அமௌண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வீடுகளில் டீ குடிக்கிற பைசாவாக இருக்கும், அல்லது வந்து டிஃபன் எதுனா நம்ம வாங்கி சாப்பிட்ற அமௌண்ட்டாக இருக்கும். இந்த அமௌண்ட்டை நம்ம வந்து நிலையில்லாமல் வேலை இருந்தாலும் இது மாதிரி நம்ம வந்து இந்த சிறிய அமௌண்ட்டை சேவ் பண்ணும் பொழுது நம்மளால் வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு வருட இறுதியில் சேவ் பண்ண முடியும். அந்த அமௌண்ட்டு நம்ம அவசர ஆபத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளால் வந்து தங்க நாணயம் வாங்க முடியல அல்லது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுக்க முடியலன்னாலும் நம்ம குழந்தைகளுடைய சின்ன சின்ன ஆசைகள், அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன பொம்மை வேணுன்ற மாதிரி இருக்கும், கலர் கிரையான்ஸு, ஸ்கெட்சு அது மாதிரி தேவைப்படும், அல்லது ஒரு சிறிய பஞ்சு மிட்டாய் கூட கேட்பாங்க. அது மாதிரி டைம்லலாம் நம்ம கையில் வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டாவது இருந்தாலும் அந்த சின்ன ஆசையை நிறைவேற்றும் போது அதை விட வந்து இந்த உலகத்தில் நம்ம வந்து பெருசாக சேவ் பண்ணுறது பெருசு கிடையாது. இந்த சின்ன தேவையை நிறைவேற்றினாவே அதுவே வந்து நம்ம பல கோடி சேர்த்ததுக்கு சமம். நம்ம குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன ஆசையை நிறைவேற்றும் போது நம்மக்கிட்ட பணம் இல்லைனாலும் அந்த சின்ன சின்ன ஆசையை நிறைவேற்றினா நம்மளுக்கு அதுவே வந்து பெரிய பணம், பெரிய சொத்தாக இருக்கும். இப்போ இது மாதிரி நம்ம வாரமான 25 ரூபாவை சேவ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்? 25 முதல் வாரம், ரெண்டாவது வாரம் 50, மூணாவது வாரம் 75, நாலாவது வாரம் 100, அஞ்சாவது வாரம் 125, மொத்தம் சேர்த்தா 375 நம்ம வந்து ஒரு மாதம் சேவ் பண்ணியிருப்போம். நிறைய பேருக்கு வந்து ஒரு 375 ரூபாயெலாம் ஒரு அமௌண்ட்டான்னு கூட நினைப்பாங்க. ஆனால் வந்து பர்மனெண்ட்டாக வேலை இல்லை, குறைவான வருமானம் அப்படின்னும் பொழுது நம்ம கையில் வந்து சுத்தமாக சேவிங்ஸே இல்லாத விட இந்த 375 ரூபான்றது பார்த்திங்கன்னா ஒரு சேவிங்ஸாக இருக்கும் பொழுது அது பெரிய அமௌண்ட்டு தான். நிறைய பேரால் இதை விட அதிகமாக சேவ் பண்ண முடியும். ஆனால் சேவிங்ஸே பண்ண முடியாதவங்களுக்கு இந்த அமௌண்ட்டு வந்து பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அவங்க சின்ன சின்ன தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு, அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா பார்த்துக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு நம்ம வந்து வேலையே இல்லை, பர்மனெண்ட்டாக இல்லைன்னு சொல்லாமல் ஒரு சின்ன அமௌண்ட்டு சேவிங்ஸாக வச்சுக்கிட்டால் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு 375 ரூபான்னா நம்ம ஒவ்வொரு மாதமும் சேவ் பண்ணுறோம். அப்போ 12 மாதம் நம்ம சேவ் பண்ணால் 4500 ரூபாய் சேவ் பண்ண முடியும். நம்ம வந்து பெரிய பேங்க்கில் அல்லது வந்து பெரிய பேங்க்கில் நம்ம போட்டு வரலைனாலும் நம்ம நார்மலாக நம்முடைய அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து மினிமம் அமௌண்ட்டை வச்சு நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணலாம். ஒரு 500 ரூபாய் இருந்தால் போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மாதமானால் போட்டுக்கிட்டே வாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு தேவைன்னா அந்த அமௌண்ட்டை எடுத்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய பெரிய பேங்க்குக்கெல்லாம் போனால் நம்மளுக்கு மினிமம் பேலன்ஸு வைக்க வேண்டியதாக இருக்கும். இதே போஸ்ட் ஆஃபீஸுன்னா நம்ம 500 ரூபாய் கொடுத்து ஓப்பன் பண்ணாவே போதும். நம்ம மாதமானால் இந்த 375 ரூபாவை போட்டுக்கிட்டே வரலாம். அப்படி போடும்பொழுது ஒரு வருடத்தில் 4500 ரூபாய் சேவ் பண்ணுவோம். இதே வந்து இந்த 4500 ரூபாவை 5 வருஷம் சேவ் பண்ணால் எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா 22,500 ரூபாய் சேவ் பண்ணியிருப்போம். போஸ்ட் ஆஃபீஸில் அல்லது பேங்க்கில் பார்த்திங்கன்னா 3% வந்து சேவிங்ஸ் இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது வந்து இந்த 22,500 ரூபாய் விட அதிகமாக தான் நம்ம 5 வருஷம் கழித்து நம்ம சேவிங்ஸாக இருக்கும். வேலை நம்மளுக்கு பர்மனெண்ட்டாக இல்லை அப்படின்னு நம்ம அதையே சொல்லிக்கிட்டே இருக்காமல் நம்ம ஒரு சிறிய சேவிங்ஸாவது பண்ணுறது நல்லது. ஏன்னா வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யாராலையும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது மாதிரி இருக்கும் பொழுது நம்மளுக்கு எதனா ஒரு கஷ்டம் வரும்பொழுது அல்லது உடம்பு சரியில்லைன்னு பணம் கேட்கும் பொழுது சிலர் தரலைன்னா நம்மளுக்கு மனசு கஷ்டமாகும், பாரு பைசாவே தரலன்னு. ஆனால் அவங்க என்ன சுச்சுவேஷனில் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன தேவை இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது மற்றவங்க மேலே கோச்சிக்கப்படுறதுல நம்மளுக்கு ஒரு யூஸும் கிடையாது. நம்ம ஒரு சிறிய அமௌண்ட்டு சேவிங்ஸாக இருந்தால் நம்மளே பார்த்துக்க முடியும். நம்ம வந்து ஃப்யூச்சருக்கு சேவ் பண்ண முடியல அப்படின்னாலும் நம்மளை ப்ரெசண்ட்டில் பார்த்துக்கிறதுக்காக கொஞ்சம் அமௌண்ட்டு நம்ம கையில் வேணும். அதனால் வந்து நம்ம இந்த ஒரு சிறிய அமௌண்ட்டை சேவிங்ஸாக எடுத்து வைக்கும் பொழுது நம்ம தேவைகளை நிறைவேற்றிக்கலாம். நம்ம குழந்தைகளுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றிக்கிட்டால் அதுவே நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அதுவே நம்ம லைஃப்பில் அச்சீவ் பண்ண பெரிய விஷயமா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.